அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். நான் வந்து அமாவாசைன்னு போட்டிருக்கேன், டேட்டெல்லாம் போடல. ஏன்னா எல்லா அமாவாசைக்குமே பண்ணுற ஒரு விஷயம்ன்றதுனால கம்மிங் சண்டே வருது. இந்த முறை வந்து சண்டே வருது. எப்படி செவ்வாய்க்கிழமை வந்தால் ஒரு நல்லது, அதே மாதிரி வெள்ளிக்கிழமை வந்தால், அதே மாதிரி சண்டே ரொம்ப ரொம்ப இது ஒரு காளின்னு எடுத்துக்கலாம், இல்லை தீய சக்திகளை அழிக்கிறதுக்குன்னு எடுத்துக்கலாம். அது மாதிரி அமாவாசையை பொறுத்த வரைக்கும் வந்து உங்களுக்கு சண்டே வந்தால் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். ஆனால் இதே பௌர்ணமியை வந்து ஒரு செவ்வாய் வெள்ளியில் வந்தால் ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். ஆனால் இது மூணுமே பௌர்ணமியாக இருந்தாலும் அமாவாசையாக இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய் வெள்ளி வந்தால் பெஸ்ட்டு. ஆனால் பௌர்ணமி செவ்வாய் வெள்ளி ஒரு அம்மன் மாதிரி அப்படி பார்க்கலாம். ஆனால் ஞாயிற்றுக்கிழமைன்றது ஒரு காளியோட தொடர்புடைய ஒரு நாளாக. ஏன்னா ஞாயிறுன்றா சூரியன், சூரியன்னா சிவன், சிவனுடைய மனைவி தான் காளி உங்களுக்கு. அதனால் இப்போது அந்த காலத்துலேருந்தே உங்களுக்கு மெயினாக அது ம இதில் மகாபாரதம் காலமாக இருக்கட்டும், ராமாயண காலமாக இருக்கட்டும், சிவன் பார்வதி காலமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே என்ன என்ன இருக்குன்னா அந்த பெண்களை வந்து சூறையாடுற விஷயமா இருக்குது. அதை விட பெண்கள்னால் இப்போ நம்ம சமுதாயத்தில் கேள்விப்படுறோம் பார்த்தீங்களா, சாமானிய சாமானிய மக்கள் பெண்கள் வந்து நிறைய தனியாக போகும்போது நடக்குது இல்லைங்களா தவறு. அப்படி இல்லை. இப்போ மகாபாரதத்தில் எப்படி வந்து பாஞ்சாலியை ப இது பண்ணாங்களோ, அதாவது முடிஞ்ச வரைக்கும் அந்த பாண்டவர்களை சாவடிச்சிடணும்னு பார்த்தாங்க. கடைசியில் உயிரோடு வந்துடுறாங்க. அதுலேயும் வந்து ஒரு பொண்ணை வந்து அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அப்படியும் அவங்க வந்து அந்த அஞ்சு பேர் ஒரே பொண்ணு பண்ணிக்கிறான்றதையே அசிங்கப்படுத்தி அதையே கேவலப்படுத்தி சீ சீ அதெல்லாம் வேஸ்ட் அப்படி சொல்லிடலான்னு பார்த்தாங்க. ஆனால் கடைசியில் அது ஒரு அவளை பார்க்கும்போதே தெரிஞ்சு போச்சு, அவங்க மேலுக்கு வரப்போகிறதுக்கு காரணமே தான் அவளே தான் இருக்க போகிறான்ற மாதிரி அவளை வந்து ஒரு பெரிய ஒரு ராணி மாதிரி மதுரை மீ மீனாட்சி அம்மா அரசாண்டாங்கன்ற மாதிரி அவளுக்குள்ளே இருக்கின்ற சிலை அவள் நெருப்பில் தோன்றினா அவளுக்குன்னு தனி சக்திகள் இருக்குது. இந்த விஷயத்தில் நம்ம அந்த அஞ்சு பேருக்கு இதுன்றதெல்லாம் வச்செல்லாம் வந்து ஓட்ட முடியாது, இது வேறு எதனா ஒரு வகையில் வச்சு தான் இது பண்ணணும்னு பார்த்தது. அதே மாதிரி உங்களுக்கு ராமாயண காலத்துலேயும் அந்த சீதையை கூட்டின்னு போகிறது ஒரு மன்னர் மாதிரி இருக்கிறவங்கள, ஒரு உயர்ந்த இதில் இருக்கிறவங்கள அவங்க மனைவி அவங்க சார்ந்த பெண்ணை அசிங்கப்படுத்தணும். அப்போ வந்து என்னதுன்னா அது முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு அது கிட்டவே நெருங்கலை. மூன்று இடத்துலையும் சிவன் கிட்ட பார்வதி கிட்டேயும் ஒரு விஷயம் நடந்தது, அதே மாதிரி சீதை விஷயத்துலையும் நடந்தது, இந்த மகாபாரதத்தில் பாஞ்சாலி விஷயத்துலையும் நடந்தது. ஆனால் அந்த பெண்ணை தொடவே இல்லை, அந்த மூணு இதுலேயுமே தொடவே இல்லை. அது தொடர நோக்கமே கிடையாது. அவ்வளோ பெரிய இதில் மகாராஜா கடவுள் மாதிரி இடத்துல இருக்கிற ராமராக இருக்கட்டும், சிவனாக இருக்கட்டும், உங்களுக்கு அந்த பஞ்சபாண்டவர்கள் அவர்கள் பின்னாடி இருக்கின்ற அந்த க கிருஷ்ணராக இருக்கட்டும், அவங்க சார்ந்தவங்களை அவமானப்படுத்துறதின் மூலமாக அந்த முக்கிய நபரை அந்த உலகத்திலேயே தலைவர், உலகத்திலேயே அவங்க தான் பெரியவங்கன்ற ஒரு ஸ்டே ஸ்டேட்டஸ் இருக்குது இல்லைங்களா அந்த சமயத்தில். அதை உடைக்கிறதுக்கு அவங்களை மோஸ்ட்லி எப்படி அவமானப்படுத்த முடியும்? குத்தி கொன்னுட்டா ஒரே நிமிஷத்தில் செத்துட்டு போகிறாங்க, அதில் போய் என்ன இருக்குது? ஆனால் அவங்கள ரொம்ப அப்படியே பல ஜென்மங்களுக்கு பல யுகத்துக்கு அவங்க அடி மனசு ஆழ் மனசுலேருந்து அந்த அவமானத்தில் துடிச்சு துடிச்சு மனசால். அப்போது சந்திரன் வந்து மனக்காரகன், அமாவாசை பௌர்ணமி ரெண்டுமே சந்திரன் சம்மந்தப்பட்டது. அதை மாதிரி கடவுள் காலத்துலேருந்து உனக்கு அவமானப்படுத்த இருக்கிறதுலையே கொலை பண்ணுறது கூட உனக்கு பெரிய இதுவாக விஷயம் கிடையாது. ஆனால் நீ மனசளவில் உன்னை அவமானப்படுத்துறது அப்படின்ற விஷயந்தான் பெருசாக இருந்தது. அதுக்காக தான் என்ன பண்ணாங்கன்னா, பார்வதி தேவியை டைரெக்டாக போய் இது பண்ணாமல் நான் பார் அந்த நிசும்பன் சிம் சும்பன் நிசும்பன் ரெண்டு பேர் இருப்பாங்க. அதில் ஒருத்தன், அது சும்பனா நிசும்பனா ஞாபகம் இல்லை எனக்கு. அதில் ஒருத்தன் நான் பார்வதி தேவியை நானே கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு நிறைய அசுரர்கள்லாம் தூது விட்டு அனுப்புவாங்க. அனுப்பி இவர்கிட்ட சிவபெருமான்கிட்ட கேட்கும்போது, இத்தனைக்கும் மகாபாரத்துக்கு ராமாயணத்துக்கு முந்தின காலம் சிவனுடைய காலம், உலகத்திலேயே ஃபஸ்ட்டு அந்த கடவுள்ன்ற விஷயமே சிவன் காலம்தான். அப்போவே இங்கே பார்வதி தேவி அம்மா போயிட்டு என்னால் போய் என்ன பண்ண முடியும், அசுரர்கள்லாம் பயங்கரமாக இருக்கிறாங்களே, உன் பாட்டு நீ பேசாமல் இருக்கிறியே ரொம்ப அந்த அம்மா கேட்குறாங்க. அப்போ கூட அவர் உனக்குள்ளேயே ஒரு சக்தி இருக்குது, உனக்குள்ளேயே ஒரு சக்தி இருக்குது, உனக்குள்ளேயே ஒரு சக்தி இருக்குது, நீயாக தான் போராடணும், இந்த அகிலத்துக்கே இந்த உலகத்துக்கே நீ தான் வந்து அம்மா அம்பாள் எல்லாம் இருக்கிற, அதனால் நீ வந்து நீயே தான் அதை சமாளிக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கார். அந்த மாதிரி ரொம்ப தோண்டு போகிறாங்க. நமக்குள்ளே வந்து அவர் ஹெல்ப்பே பண்ண மாட்டேன்றார் பத்தியா, இவ்வளோ பெரிய அசுரர்கள்லாம் வந்து அதுவும் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், இன்னொருத்தன் போய் அவன் அசுரன், அவன் போய் நம்மளை கல்யாணம் அவர் எதிர்க்கே சவாலெல்லாம் விட்றான் அவன், நான் அந்த சிவபெருமான் எதிர்க்கவே நான் அவங்க ஒய்ஃபை கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்றான். அந்த கல்யாணத்தையே அவர் பார்க்கணும், அதை பார்த்தே அவர் சாம்பல் ஆகணும் அப்படின்னு கண்ணா பின்னான்னு பயங்கரமாக அந்த அசுரர் பேசும்போது கூட திரும்ப திரும்ப இவர் சிவபெருமான் என்ன சொல்கிறாருன்னா, உனக்கு உடம்புக்குள் உனக்குள்ளே என் உடம்புல பாதி கொடுத்துருக்கேன்னா அவ்வளோ சக்தி உன் உடம்புக்குள்ளேயும் இருக்குது, அந்த ஒரு சுச்சுவேஷன் வந்தால் தான் உனக்கு உள்ளேருந்து நீ அதை கொண்டு வர முடியும் அப்படின்றதுக்காக அவர் என்ன பண்ணுறாரு, நீயே போராடி ஆகணும், உனக்கே முடியும், உனக்குள்ளேயே அவ்வளோ சக்தி இருக்குதுன்னு சொல்லிட்டு அவர் கொண்டு வரார். அப்புறம் அவங்க போயிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அசுரர்களை க தலைங்களை வெட்டி வெட்டி போட்டது போட்ட மாதிரியும் அந்த ரத்தத்தையே எடுத்து குடிக்கிறதும் அவங்களுடைய தலைங்களே எடுத்து மாலையாக போட்டுக்கிறதும் அது என்ன ஆயிடுதுன்னா எக்ஸ்ட்ரீமாக போகுது. எல்லாம் பயப்படுறாங்க. சிவ லக்ஷ்மி சரஸ்வதி மற்ற தேவதை இந்திராணி மொத்த பேருமே வந்து வந்து ஐயோ இது ரொம்ப எல்லை கடந்து போயிட்டுருக்குதே, முதல்லலாம் அவங்களெல்லாம் கூட்டு நீங்கள்லாம் துணைக்கு வரலாம்ல, க கிருஷ்ணர்கிட்ட போய் வேறு க விஷ்ணுக்கிட்ட வேறு போய் கேட்குறாங்க அந்த மாதிரி, எனக்கு நீங்களாக துணைக்கு வரலாம்ல, அவர் கூட வரல, இல்லை அவர் வரல உனக்கு துணைக்கு வரலனாவே ஏதோ காரணம் இருக்கும் அப்படிங்கிறார் விஷ்ணு. அதனால் வேண்டி நான் நீயே தான் போய் ஆகணும்னு ஏதோ காரணம் இருக்குது சிவபெருமான் பண்ணுறதுல அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் அது பயங்கரமான அதுதான் காளியினுடைய இது. பார்வதி வந்து காளியாக மாறின ஒரு விஷயம் அது. இப்போது பெண்களுக்கு மட்டும்ன்றது சொல்லலை இதை நான். இது சந்தி அமாவாசைன்றதுனால, அமாவாசைனாவே அது சந்திரனோட சம்மந்தப்பட்டது, பௌர்ணமினாலும் சந்திரனோட சப் சம்மந்தப்பட்டது, அது மனசு. இப்போ நான் இது பெண்கள் காலத்துலேருந்து அந்த மாதிரி பார்வதி தேவியாக இருக்கட்டும், பாஞ்சாலியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் சீதையாக இருக்கட்டும், அதை பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கி டேட்டுக்கு என்ன இருக்குதுன்னா, இப்போ நான் சொல்ல போகிற இந்த வீடியோவில் சொல்கிற விஷயம் ஆண்களுக்கும் சம்மந்தப்பட்ட விஷயம். ஆண்கள் கூட என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தில் இருக்கும்போது ஏதோ ஒரு காரணத்தால் அவங்க அவங்கள அடிமை மாதிரியே வச்சுட்டுருக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கும். ஒரு ஆஃபீஸில் கூட நீங்கள் மேல் தட்டுக்கு போகவே முடியாத மாதிரி, உங்களுக்கு ஹையர் கிரேட் போகவே முடியாத மாதிரி நிறைய அங்கே இருக்கிறவங்க சுற்றி இருக்கிறவங்க சூழ்ச்சி பண்ணி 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 உங்களை டவுன்லேயே வச்சுட்டுருக்கிற மாதிரி இருக்கும். இல்லை உங்கள் குடும்பத்தில் அது நடக்கும், இல்லை உங்கள் வீட்டில் பங்கு தகராறுகள் அப்படி இருக்கலாம், இல்லை உங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் குடும்பத்துங்களையே தொடர்ந்து வந்து நீங்கள் ஒரு விஷயம் நடக்கலாம். அந்த இடத்துல பயங்கரமான மனத்தாக்கல் மெயினாக, அதாவது செய்கையாகவும் செ மேலுக்கு வர முடியாத மாதிரி பண்ணுறது செய்கையாக ஒரு பக்கம் நடந்துடும். ஆனால் அவமானமாக சில விஷயங்கள் நடந்திருக்கும் உங்கள் வாழ்க்கையில். இது வந்து அந்த மாதிரி விஷயங்களை நான் சொல்கிறது இன்றைக்கி ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே. அந்த அவமானமாக சொன்ன விஷயங்களை வந்து உடனே நம்ம வந்து அதுக்கு நேருக்கு நேர் போ போராடக்கூடாது. ரெண்டு விஷயம் பார்க்கணும். ஒன்று, அவங்க எந்த இன்டென்ஷனில் அது பண்ணாங்க, உண்மையிலேயே அந்த இன்டென்ஷனில் தான் பண்ணாங்களான்றதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்புறம் அந்த இன்டென்ஷனோடு தான் பண்ணாங்க, ஆனால் அவங்க பயங்கரமாக அவமானப்படுத்தியிருக்காங்க, அது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். அவங்க வேறு வகையில் கூட அப்படி சொல்லியிருக்கலாம், ஆனால் இந்த மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ணது ரொம்ப தப்பு. அது உங்கள் சின்ன வயசில் கூட நடந்திருக்கும், உங்கள் அப்பா அம்மாவே கூட பண்ணியிருப்பாங்க, உங்கள் கூட பிறந்தவங்கக்கிட்ட ஒரு மாதிரி, உங்கள் ஒரு மாதிரி, உங்களை ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணியிருக்கலாம். அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நான் எழுத சொல்ல போகிறேன் உங்களை. இது வந்து எழுதுறது வந்து மே ஒரு நோ ஒரு ஒயிட் பேப்பரில் வேறு எந்த எழுத்துக்களும் அதில் இருக்க வேணாம். ஒரு ஒயிட் பேப்பரில் மூன்று ஒன்பதுகள் த்ரிபிள் நைன் போட்டுட்டு நீங்கள் அந்த வி விஷயத்தை மட்டும்தான் எழுதணும். ஏன்னா இதில் நான் உங்கள் அப்பா அம்மாவாக கூட இருக்கலாம், உங்கள் கூட பிறந்தவங்களாக கூட இருக்கலாம், உங்கள் வீட்லேயே நடந்த ஒரு நிகழ்ச்சியாக இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு ரொம்ப அவமானப்படுத்துகின்ற, மனசு வலிக்கின்ற ஒரு விஷயமா அது இருக்கும். அது வந்து நான் சொல்கிறது ரெண்டு பேருமே, ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே. அந்த விஷயத்தை மட்டும் அதில் எழுதுங்க. நீங்கள் அதில் ரொம்ப வலிச்சதில்லை உங்களுக்கு, அந்த விஷயம் எதனா இருக்கும் சின்ன வயசுலேருந்து, அதை எழுதணும். ஃபஸ்ட்டு த்ரிபிள் நைன் போட்டுடணும், அதுக்கப்புறம் அதை எழுதணும். இந்த எந்தெந்த சமயத்துலலாம் நடந்ததுன்னு. உங்கள் ஒரு நிறைய இருக்குது உங்களுக்கு லைஃப்லனா ஒரு நாலு பேப்பர் கூட எடுத்துங்க பரவாயில்ல. ஆனால் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது மட்டும் த்ரிபிள் நைன் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு நிறைய நிகழ்ச்சிகள் நடந்திருக்கும்ல, இந்த இடம் எனக்கு வலி, இந்த வலியை என்னால் மறக்கவே முடியாது. அந்த நபரின் பெயரை எழுதாதீங்க, சரிங்களா? அவர்கள் அன்று நடத்தின அந்த நிகழ்ச்சிக்கு, அந்த நிகழ்ச்சிக்கு காரணமாக இருந்த அவங்களுடைய சுழு ஆத்மா பண்ண வேலை அது, புரியுதுங்களா? அந்த சுழு ஆத்மாவை நோக்கி தான் நம்ம தீய சக்திகளை அழிக்கும் போதும் இது பண்ணும்போதும் பண்ணுமோ தவிர, ஏன்னா சில சமயத்தில் நம்ம நம்மளை கல்யாணம் பண்ணிக்கணுங்களோ இல்லை நம்ம அப்பா அம்மாவே கூட இருப்பாங்க அதில். அதனால் நேரடியாக அவங்கள நம்ம இந்த மாதிரி ஒரு குங்கிலியம் இந்த இதெல்லாம் வெண்கடுகெல்லாம் போட்டு நம்ம பண்ணுற சமயத்தில் நம்ம அந்த ஒரு சுழு ஆத்மாவினுடைய அந்த தீய சக்தியை, அந்த எண்ணங்களை மட்டும்தான் நம்ம எரிக்க போகிறோம். அதனால் என்ன பண்ணணும்னா அந்த நிகழ்ச்சிகளை எழுதணும். அந்த நிகழ்ச்சிகளை மட்டும்தான் எழுத சொல்கிறேனே தவிர அதை அதுக்கு சம்மந்தப்பட்ட நபர்களின் பெயரை நீங்கள் எழுத வேணாம். ஆனால் அந்த வலி மட்டும் என்னெல்லாம் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி, உனக்கு எப்படி வந்து உங்கள் அப்பேற்பட்ட பார்வதியே உங்களுக்கு வந்து அந்த மாதிரி அது கோபம், அவருக்கு கோவப்பட மாட்டேங்கிறாரு சிவபெருமான் வந்து. அவர் ரொம்ப அந்த மாதிரிலாம் அவங்க உங்கள் ஒய்ஃபை பார் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிலாம் சொல்லும்போது கூட, இதுதான் பார்வதி தேவி தன் சக்தியை வெளியே கொண்டு வர்றதுக்கான ஒரு ஒரு தருணம். இது இது பண்ணாதான் சா பார்வதி தேவிக்குள்ளே எவ்வளோ சக்தி இருக்குதுன்னே உலகத்துக்கு தெரிய வரும் அப்படின்றதுக்காகவே அவர் வந்து அதை தனித்தே அவங்க வந்து அதை போராடி அந்த விஷயத்தை ஜெயிக்கணுன்ற மாதிரி பண்ணுறாங்க. இது ஆண்களுக்கும் உண்டு. சரி, இப்போ பஞ்ச பாண்டவர்கள் எடுத்துனாலே பாண்டவர்கள் வந்து அவங்களே தனித்து நிறைய விஷயத்தை போராடி ஜெயிக்க வேண்டியதாக இருந்தது இல்லைங்களா? அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது வெறும் பெண்கள் சம்மந்தப்பட்டது தானே. ஏன்னா தொடர்ந்து இதிகாசங்களில் பெண்களை வந்து அவ அவமானப்படுத்திடுவேன், அவளை நான் கல்யாணம் பண்ணிக்குவேன், உங்கள் ஒய்ஃபை நான் கல்யாணம் பண்ணிக்குவேன், உங்கள் ஒய்ஃபை நான் இது பண்ணுவேன் அப்படின்றது தான் ஹையஸ்ட்டு இதுவாக இருந்தது அன்றைக்கி டேட்டுக்கு. ஆனால் இன்றைக்கி டேட்டுக்கு அதை விட ஹையஸ்ட் விஷயங்கள்லாம் இருக்குது. நான் உன் ஒய்ஃபை நான் கல்யாணம் பண்ணிக்குவேன், உன் ஒய்ஃபை நான் இது மாதிரி பண்ணுவேன்றதை விட ஹையஸ்டான விஷயங்க அன்னாட வாழ்க்கையில் உங்களுக்கு அதை விட மனசை நோகடிக்கிற விஷயங்கள், அதை விட தான் வெற்றி பெற்றோமா தான் தோற்று விட்டோமா என்ற விஷயத்துக்கு பெண்ணை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது இப்போது. அப்போது நான் அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்லை, நீங்களே அதை புரிஞ்சுக்கலாம். நீங்களே வேணால் கூட கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லலாம். இதெல்லாம் கூட அன்றைக்கி சீதையும் பார்வதி தேவியோ சீ சீதையோ பாஞ்சாலியோ அந்த மாதிரி பண்ணுறதுக்கு மாதிரி ஒரு ஆண் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தால் அந்த ஆண் கூட நீங்கள் எனக்கு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது, ஆண் கூடிய ஆணுக்குரிய இதே மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது இல்லைங்களா, அது வந்து இப்படி தான் இருக்கணுன்றது இல்லை. அது வேறு ஏதோ ஒரு சமயத்தில் ஒரு வெளி உலகத்துலேயோ அல்லது வீட்டு உறவுகளுக்குள்ளேயோ கூட உங்களுக்குள்ள அந்த அவமானங்கள் நடந்திருக்கும். அப்போ அதை வந்து எழுதிட்டு நான் த்ரிபிள் நைன் போட்டு எழுதிட்டு அதை வந்து ஒரு எரிஞ்சு தானே அந்த பேப்பர் அப்படியே காற்றுல பறந்து போகக்கூடாது. ப பறந்து போச்சானா வீடெல்லாம் போகும், அதுக்கு சொல்கிறேன். அது வந்து கரெக்டாக உச்சி பன்னிரெண்டு இந்த முறை அமாவாசை வந்து ஃபுல்லாக இருக்குது உங்களுக்கு, மிட் நைட் ஒரு மணி வரைக்கும் இருக்குது. அதனால் ஈவினிங் ஆறு மணிக்கும் கரெக்டாக பண்ணலாம். இல்லைனா மதியம் உச்சி அபிஜித் முகூர்த்தம் சொல்கிற அந்த உச்சி பன்னிரெண்டு சமயத்தில் பன்னெண்டு பன்னெண்டு மணிக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி அஞ்சு நிமிஷம் பின்னாடி வரைக்கும் பதினொன்று ஐம்பத்தஞ்சிலேருந்து பன்னெண்டு அஞ்சு வரைக்கும் நீங்கள் அதுக்குள்ளே அதை பண்ணிட்டா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் இதை வந்து மாலை பண்ணணும். இந்த மாதிரி திருஷ்டி கழிப்பு, கர்மாவனுடைய இது, சாபங்கள் தோஷங்கள் பண்ணுற விஷயத்துக்கெல்லாம் பிரம்ம முகூர்த்தம் அவ்வளோ சரி வராது. இந்த மாதிரி உச்சி பன்னிரெண்டும் மாலை ஆறு மணி சரியாக வரும் அப்படி சொல்கிறேன். மிட் நைட்டு பன்னெண்டு கூட பண்ணலாம். ஆனால் வந்து ஒரு மணி வரைக்கும் கூட இருக்குது, மிட் நைட் ஒரு மணி வரைக்கும் கூட இருக்குது. ஆனால் நீங்கள் ஈவினிங் ஆறு மணிக்கும் பண்ணுங்கள், அப்படி பண்ணுங்கன்னு சொல்கிறேன். மதியம் ஒரு பன்னெண்டுக்கு வாக்குலேயும் பண்ணலாம். ஒரு நல்ல ஒரு உண்மையிலே உங்கள்கிட்ட ஒரு வேளை மண் பாத்திரம் இருந்ததுதானா, குடுவை மாதிரி எதனா மண் பாத்திரம் மாதிரி இருந்ததுன்னா அதில் போட்டு ஒரு மூணு கற்பூரத்தை போட்டு இந்த பேப்பரில் இதெல்லாம் எழுதிட்டு அந்த அவமானமான நிகழ்ச்சிகள், சந்தோஷமான விஷயங்களை எழுதிடாதீங்க. சந்தோஷமான உங்கள் மனதுக்கு திருப்தியை கொடுத்த விஷயங்களை எழுதுறாதீங்க. நீங்கள் அவமானப்பட்ட விஷயங்களை மட்டும் எழுதணும். அதில் த்ரிபிள் நைன் போட்டிருக்கணும். ஒரு உங்கள் வேறு எதனா பாத்திரம் கூட எடுத்துங்க, இருந்ததுன்னா உங்கள் வீட்டில் மண் பாத்திரம் மாதிரி ஏதாவது குடுவை மாதிரியோ அல்லது ஏதாவது இந்த மாதிரி இருந்ததுன்னா அதில் போட்டு அதை ஒரு மூணு நாலு கற்பூரம் போட்டு அந்த கற்பூரத்தை ஏற்றிட்டு அது க மேலே பறந்து போகாத இருக்கும். அப்போ தான் அது ஃபுல்லாக எரிஞ்சு முடிக்கிற வரைக்கும் அதை பார்த்துக்கிட்டே இருங்க அந்த நிகழ்ச்சிகள். இது பண்ணும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப அந்த அந்த ஒரு அது ஆழ் மனசில் உங்களுக்குள்ள இருந்துக்கிட்டே இருக்குது. அது இது இப்படி செய்யும்போது, அதுவும் அமாவாசை அன்றைக்கி அது செய்யும்போது என்ன ஆகும்னா, நம்ம நிறைய திருஷ்டி சுற்றி நம்ம நெகட்டிவ் எனர்ஜிலாம் எடுக்கிறதுக்கு எத்தனை மெத்தட் இருக்குது. இந்த இது சுற்றி போகிறது, பூசணிக்காய் சுற்றி போகிறது, எலுமிச்சம்பழம் சுற்றி போகிறது, எத்தனை விஷயம் இருக்குது உங்களுக்கு. அது ஒரு மெத்தடு. ஆனால் இது பிரபஞ்ச மெத்தடு. இது மனக்காரகன் சந்திரன் சம்மந்தப்பட்ட மனசு சம்மந்தப்பட்ட விஷயம். இது நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த கண் திருஷ்டி மூலமாக தான் எடுக்கிறோம். அத்தை கண் பார்த்தது, பக்கத்தில் இருக்கிறவன் பிரியாணி சாப்பிட்டான், நமக்கு பிரியாணி இல்லை, அந்த மாதிரி கான்செப்டில் கண் மூலமாக வர விஷயத்தை தான் இது வரைக்கும் அது இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி எடுக்கிறதுக்கு பூசணிக்காய் உடைக்குது, தேங்காய் உடைக்குது, எலுமிச்சை எலுமிச்சை வந்து அது நல்லா கிரகிக்கும், அப்படி தான் பண்ணுது. ஆனால் மனசு, சந்திரன்னாவே மனசு, அந்த நெகட்டிவ் எனர்ஜியை தூக்குற மாதிரி ஒருத்தர் யாரும் டிசைன் பண்ணல. அது நிறைய பேர் சொல்கிறவங்க புரிஞ்சு சொல்கிறவங்க சொல்கிறாங்க. எப்படி அந்த பிரபஞ்ச ரீதியாக நம்ம அதை வந்து எப்படி த்ரீ சிக்ஸ் நைன் டைம்ஸ் எழுதுகிறோம், ஒரு விஷயம் நம்மளுக்கு நடக்கணுன்றது ஆறு முறை ஒம்பது முறை எழுதுகிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு பிரபஞ்ச மெத்தடு இது. அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணுன்னா, அத்தனை எத்தனை விஷயங்கள் உங்களுக்கு ஞாபகம் வரதெல்லாம் முன்னாடியே அன்றைக்கி காலையிலேருந்தே அப்பப்போ எழுதிங்க. முன்னாடி நாளே ஞாபகம் வரும்போது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக எழுதிட்டு வாங்க. எல்லாத்தையும் யோசித்து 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 அப்போல்லாம் சின்ன வயசில் ஸ்கூலில் நடந்த விஷயத்துலேருந்து, இங்கே உறவுகள் மத்தியில் நடந்ததுலேருந்து, ஆஃபீஸில் நடந்த விஷயத்துலேருந்து மறக்க முடியாது இருக்கும். அதாவது ரொம்ப அதை நினச்சாலே வலிக்கும். அதாவது வந்து எவ்வளோ தைரியம், அப்படி எப்படி நம்மளை பண்ணியிருக்கலாம், ஆனால் அன்றைக்கி நம்மளுக்கு எதிர்த்து கேட்கறதுக்கே நம்மளுக்கு தைரியம் இல்லாமல் போச்சே, எப்படி நம்மளுக்கு வந்து அன்றைக்கி பக்கத்தில் இருந்தவங்களாம் கூட சும்மா தான் இருந்தாங்களே, அப்போ மற்றவங்கள்லாம் வந்து அந்த தப்பை பார்த்துக்கிட்டு கூட சும்மா இருந்தாங்களே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு விதவிதமாக விதவிதமாக தோணும் பார்த்தீங்களா? அதனுடைய டெப்த்து உங்களுக்கு எப்படியெல்லாம் அது வலிக்குது, எப்படியெல்லாம் அது மேலே ஒரு கோவங்குது அப்படின்ற விஷயத்தை எழுதிட்டு நீங்கள் அந்த மாதிரி ஒரு குடுவையில் வச்சு அதை எரிக்கணும். இந்த முறை நீங்கள் அதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு சில விஷயங்கள் உணர்வீங்க. நீங்கள் அதை நீங்கள் செஞ்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே வந்து ஒரு ஒரு ஏதோ ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயத்தை கேள்விப்படுறதோ இல்லை உங்கள் மனசில் ஒரு மகிழ்ச்சி வர்றதை நீங்கள் பார்ப்பீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒவ்வொரு அமாவாசைக்கும் இதை நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிறேன். இது ரொம்ப ஒரு அற்ப நான் சைடில் இந்த மூதாதையாரை கும்பிட்றது அதெல்லாம் இதில் வந்து உங்களுக்கு அமாவாசைனா பூசணிக்காய் உடைக்கிறது, தேங்காய் இது பண்ணுறது, எலுமிச்சம் இதெல்லாம் எப்போயும் மூதாதையரை கும்பிட்டு தான் அப்புறம் பண்ணணுன்னுவாங்க. அதெல்லாம் இதில் கிடையாது. இது வந்து அது தனி, மூதாதையரை எப்போ கும்பிடணுமோ அதை கும்பிட்டுக்குங்க. அது இது வந்து தனி பிரபஞ்ச மெத்தட். இது இதை பண்ணுங்க. பண்ணிட்ட பின்னாடி நீங்கள் என்ன ஃபீல் பண்ணீங்க, நான் சொல்கிறது குறிப்பாக பையனுங்களுக்கும் சொல்கிறேன், பொண்ணுங்களுக்கும் சொல்கிறேன். இது வெறும் பெண்கள்ன்ற விஷயம் இல்லை, பையனுங்களுக்கும் சொல்கிறேன்.
எத்தனையோ அவமானங்கள் எத்தனையோ விஷயத்தில் ஒரு பொண்ணை நீங்கள் விரும்பி இது பண்ணியிருப்பீங்க. அந்த பொண்ணு வந்து உங்களை நெக்லெக்ட் பண்ணுறதா இருந்திருக்கும். இல்லை உங்களை உங்களை வந்து ரொம்ப அவமதிக்கிற மாதிரி விஷயமா கூட இருந்திருக்கணும். நீங்கள் எவ்வளோ இறங்கி போயிருப்பீங்க. ஆனால் அந்த பொண்ணு ரொம்ப ஆட்டிடியூட் பண்ணியிருக்கலாம். அது உங்கள் மனசு வலியாக இருந்திருக்கும். நான் சொல்கிறது பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்கும் சொல்கிறேன். எத்தனை இல்லை வ வயது வயோதிகமாக நீங்கள் இருக்கிறீங்க, ஆனால் உங்கள் பிள்ளைகளே உங்களுக்கு புரிஞ்சிக்காத மாதிரி உங்களை வந்து ஏதோ ஒரு இதுவாக ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்க அப்படின்னா, இதனால தான் நான் அவங்க பேருங்களை எழுதாதீங்கன்னு. அந்த பேருங்க ஏன்னா அது ரொம்ப நம்மளுக்கு வேண்டப்பட்ட இதுவாக கூட இருக்கலாம். அந்த நிகழ்ச்சிகளை மட்டும் எழுதிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.